அஹ், யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வருகை தருகின்ற சந்- சூழ்நிலையில் அவருடைய வருகையின் போது அஹ், எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவார்கள் என கூறி ஐந்து நபர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு யாழ்ப்பாணம் போலீசாரினால் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கிலே அஹ், பெயர் குறிப்பிடப்பட்ட அந்த ஐந்து நபர்களையும் இன்றைய தினம் மன்றில் ஆயராகுமாறு கௌரவ மன்றினாலே அறிவித்தல் அனுப்பப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மன்றிலே நான் இரண்டு நபர்களுக்காக ஆஹ், மன்றிலே தோன்றியிருந்தேன். ஒன்று ஆஹ், பிரபாகரன் அவர்கள், மற்றது ப- வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு நான் ஆஹ், இன்றைய தினம் நீதிமன்றத்திலே ஆயராகியிருந்தேன்.
அதான் நீதிமன்றம்.
இதே ஏனையவர்கள் தாங்கள் ஆஹ், ஆர்ப்பாட்டம் செய்கின்ற எண்ணத்தில் இல்லை, நாங்கள் இதிலிருந்து விலகிறோம் என்று கூறிய அடிப்படையிலும் ஆஹ், வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் நான் இல்லை, நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கும் விதமாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவதற்கு இருக்கிறோம், அதற்கான அனுமதியை தர வேண்டும், இந்த தடை உத்தரவை வழங்க வேண்டாம் என்ற ரீதியில் நாங்கள் விண்ணப்பத்தை செய்திருந்தோம். ஆஹ் அதன் அடிப்படையிலே கௌரவ மன்றம் எங்களுடைய விண்ணப்பத்தை க- கருத்தில் கொண்டு ஆஹ் கட்டளையாக்கி இருக்கிறது. ஆஹ் நாங்கள் எங்களுடைய விண்ணப்பத்தின் போது வேலையேற்ற பட்டதாரிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைதியான முறையிலே ஆஹ் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலற்ற விதத்திலே யாரையும் ஆஹ் குழப்புகின்ற விதம் இல்லாமல் ஆஹ் அமைதியான முறையில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைப்பதற்கு விரும்புகிறோம், அதுக்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும், அது எங்களுடைய உரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விவாதத்தை முன்வைத்த பொழுது ஆஹ் உயர் பாதுகாப்பு பாதுகாப்பு வலயமாக ஆஹ் கட்டமைக்கப்படுகின்ற பகுதிக்குள் செல்லாதவாறு ஆஹ் ஜனாதிபதி வருகின்ற பாதையில் உங்களுடைய ஆஹ் கோரிக்கைகளை அமைதியான முறையில் ஆஹ் கவன ஈர்ப்பு போராட்டமாக செய்வதற்கு வீதியை குறுக்கிலே சென்று மறைக்காத வகையில் ஆஹ் செய்வதற்கு கௌரவ மன்று ஆஹ் அனுமதித்திருக்கிறது. ஆஹ் போலீசார் கோரிய ஆஹ் தடை உத்தரவை வழங்க மறுத்திருக்கிறது. அதனூடாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆஹ் கவன ஈர்ப்பை ஆஹ் அமைதியான முறையிலே வேலையேற்றப்பட்டதாரர்கள் சங்கம் செய்வதற்கான அனுமதி கிடைத்திருக்கிறது. ஆஹ் அனுமதி என்பதற்கு அப்பாலே ஆஹ் போலீசார் கோரிய தடை உத்தரவு ஆஹ் வழங்கப்படவில்லை. ஆஹ் அந்த வகையிலே நாளைய தினம் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை அமைதியான முறையில் செய்வார்கள். ஆஹ் அந்த ஆஹ் வழக்கு இன்று தள்ளுபடி செய்யப்படும்.
யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ள நிலையில் அவருக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி ஐந்து பேருக்கு எதிராக தடை உத்தரவு கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது. யாழ்ப்பாண பொலிசாரால் நேற்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஜனாதிபதியின் நிகழ்வுகளுக்கு இடையூறு இல்லாமல் அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட வகையில் கவனயீர்ப்பை முன்னெடுப்பதற்கான உரிமை சகலருக்கும் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்தது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் பல்வேறு கூட்டங்களில் பங்கேற்பதற்காக நாளை யாழ்ப்பாணம் வருகிறார். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் வகையில் ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்தனர். இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்வைக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன், போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் முருகையா கோமகன் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு எதிராக தடை கட்டளை கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அதனை நீதிமன்றம் நிராகரித்தது. வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சசிகரன் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் தலைவர் பிரபாகரன் சார்பில் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஆஜராகி தனது வாதங்களை முன்வைத்தார்.